கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் இருபத்தி ஐந்து ஒன்பது. சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார். கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை வழி நடத்தி அவர்களுக்கு தமது வழியை போதிப்பார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆனால் கோபம் கொள்ளுகிற ஜனங்களுக்கு அவர் தமது வழி நடத்துதலை தரமாட்டார். எனவேதான் மோசே கோபம் கொண்டபோது தேவன் தமது வழிநடத்துதலை அவனை விட்டு அகற்றிவிட்டார். ஆனால் அவன் சாந்தமாய் இருந்த காலம் முழுவதும் அவர் தமது ஆலோசனையை அவனுக்கு கொடுத்தார். இப்படியாக மோசே எப்பொழுது தன்னுடைய சாந்தமுள்ள ஆவியை இழந்தானோ அப்பொழுதே நீ கானானுக்குள் பிரவேசிக்க போவதும் இல்லை, அதற்குள் ஜனங்களை வழிநடத்தப் போவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லிவிட்டார். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி நான்கில் உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று தாவீது சொல்லுவதை பார்க்கிறோம். ஆகையால் நாம் சந்திக்கும் நிந்தைகளையும் புறக்கணிப்புகளையும் உபத்திரவங்களையும் சாந்தத்தோடே சகித்துக் கொள்வோமானால் கர்த்தர் நமக்கு தமது ஆலோசனைகளை தந்து கொண்டே இருப்பார். அப்போது நாம் ஒருபோதும் இடரவோ வழிதவறி செல்லவோ மாட்டோம். சில தேவ பிள்ளைகள் தங்களுடைய கோபம் நியாயமானது என்றும் தேவனுக்கு ஏற்றது என்றும் சொல்லுவதை நாம் பார்த்திருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் ஒருபோதும் தமது வழிகளை போதிக்க மாட்டார். மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதில் என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். அதாவது சாந்த குணமுள்ளவர்களுக்கே கர்த்தரால் கற்றுக் கொடுக்க முடியும். தாவீது சாந்தமும் மனத்தாழ்மையுமான சுபாவத்தை எப்போதும் தன்னிலே காத்து கொண்டதால் அவன் எப்போதும் தேவ ஆலோசனையை பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை வழி நடத்துவார் என்பதை நாம் அறிந்தவர்களாய் தாவீதை போல சாந்தமும் மனத்தாழ்மையுமான சுபாவத்தை எப்போதும் நம்மிலே காத்து கொண்டவர்களாய் கர்த்தராகிய இயேசுவை பின்பற்றும் போது தேவன் தாமே தம்முடைய ஆலோசனைகளால் நம்மை எப்பொழுதும் வழிநடத்தி செல்ல வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.